சுற்றளவு அப்படின்னா என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். அதாவது அது ஒரு இடத்தோட எல்லை. ஆனா கணிதத்துல சுற்றளவு அப்படிங்கிறது ஒரு இடத்தோட எல்லை இல்ல, அது அந்த எல்லையோட நீளம்தான். எவ்வளவு தூரம் அந்த எல்லைய சுற்றி வர்றோமோ, அதாவது முழுவதுமா சுற்றி வர்றோமோ, அதுதான் சுற்றளவு. இப்போ இங்க இருக்கிற முக்கோணத்தை கொஞ்சம் பாருங்களேன். இது 3 பக்கங்களை கொண்டு இருக்கிறதால இத முக்கோணம் அப்படின்னு சொல்றோம். இப்போ இதோட சுற்றளவு என்னன்னு கண்டுபிடிக்கலாமா? இங்க எல்லா பக்கமுமே சமமா தான் இருக்கு. அதனால இதோட சுற்றளவு 4 கூட்டல் 4 கூட்டல் 4. அதாவது இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா 4 அடி கூட்டல் 4 அடி கூட்டல் 4 அடி அப்படின்னா 12 அடிகள். இப்போ சுற்றளவை பத்தி நாம தெரிஞ்சுக்கிட்டதுனால இங்க இருக்கிற மற்ற 3 படங்களோட சுற்றளவை நீங்களே கண்டுபிடிக்கணும். சரி, இப்போ இதோட பக்கங்களை கூட்டலாம். இப்போ இந்த அளவுகள் எல்லாம் மீட்டர்ல இருக்கு. இது 3 மீட்டர்கள், இதுவும் 3 மீட்டர்கள். இதை பார்த்தா இது ஒரு செவ்வகம் போல தெரியுது. இது 5 மீட்டர்கள். இந்த பக்கம் இதுவும் 5 மீட்டர்கள் தான். அப்போ இதனுடைய சுற்றளவு என்னவா இருக்கும்? இதனுடைய சுற்றளவு என்னன்னா இந்த செவ்வகத்தோட எல்லையின் நீளம் தான் அந்த சுற்றளவு. அப்போ சுற்றளவு 3 கூட்டல் 5 கூட்டல் 3 கூட்டல் 5 அப்படின்னா 3 கூட்டல் 3ங்கிறது 6, 5 கூட்டல் 5ங்கிறது 10 ஆயிடும். அப்போ மொத்தமா 16. இது எல்லாமே மீட்டர்ல கொடுக்கப்பட்டிருக்கு. நான் அதை இங்க எழுதிடுறேன். அப்போ மீட்டர்ல இருக்கிற இது 16 மீட்டர்கள். அடுத்ததா இந்த ஐங்கோணத்தை பாருங்களேன். இதனுடைய பக்க அளவு 2. இதனுடைய அலகு 2 க்னஸ். க்னஸ் அப்படிங்கிறது ஒரு புதிய அலகு. 2 க்னஸ், 2 க்னஸ், 2 க்னஸ். இப்போ இந்த ஐங்கோணத்தோட சுற்றளவை நாம கண்டுபிடிக்கணும். 2 கூட்டல் 2 கூட்டல் 2 கூட்டல் 2 கூட்டல் 2 க்னஸ். அதாவது 1, 2, 3, 4. இந்த 5 பக்கங்களும் ஒரே அளவுல இருக்கு. அதனால சுற்றளவு 2 5 முறை கூட்டினாலும் இல்லைன்னா 5 முறை 2 க்னஸ பெருக்கினாலும் 10 க்னஸ் வரும். க்னஸ் அப்படிங்கிறது ஒரு அலகு தான். இது ஒரு புதுமையான அலகு, அவ்வளவுதான். சரி, அடுத்ததா இங்க ஒரு ஒழுங்கற்ற பல கோணம் இருக்கு பாருங்களேன். நாம முன்னாடி பார்த்த மாதிரியே இதோட சுற்றளவையும் கண்டுபிடிக்கணும். இங்க இதுக்கு அலகு எதுவும் கொடுக்கப்படல, அதனால இது பொதுவான ஒரு அலகு அப்படின்னு வச்சுக்குவோம். இப்போ இதனுடைய சுற்றளவு 1 கூட்டல் 4 கூட்டல் 2 கூட்டல் 2. இத கொஞ்சம் நகர்த்தி வச்சுக்கிறேன். கூட்டல் 4 கூட்டல் 6. இப்போ நாம கூட்ட ஆரம்பிக்கலாம். கூட்டல் 1ஓட 4 சேர்ந்தா 5, இந்த 2 சேர்த்தா 7, இதை சேர்த்தா 9, அப்புறம் 4 சேர்த்தா 13, அதுக்கப்புறம் இந்த 6 சேர்த்தா 19. அப்போ இந்த படத்தோட சுற்றளவு 19. இப்போ நாம கொடுக்கப்பட்ட எல்லா படங்களுக்கும் சுற்றளவை கண்டுபிடிச்சாச்சு. சுற்றளவை பத்தின இந்த பாடம் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன்.